அசிங்கப்படுத்த மாதிரி பேசி இருக்கிறாங்க அந்த மாதிரி ரொம்ப உனக்கு எல்லாம் வீட்டுல வேலை இல்லையா ஏன்னா வேலை செஞ்சு பாய்ச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டு இருக்கிறாங்க ஏதோ கூட வேலை கூட கொடுங்க நான் செய்யறேன்னு சொல்லுவேன் அப்ப வந்து அதுக்கு அவங்க சைலண்டா போயிடுவாங்கண்ணா வீட்டுல யாரு வீட்டுல ஃபர்ஸ்ட் எப்படி சொல்லிட்டு ஒரு திருநங்கையா சேஞ்ச் ஆகிறோம்னா யாரு வீட்லயும் ஒத்துக்க மாட்டாங்க இப்போ ரெண்டு வருஷமாக வீட்டோடு தான் இருக்கிறேன் எங்கேயும் வெளியே போகிறதில்லை ஃபேமிலியோட வீட்டில் நல்லா பார்த்துக்குறாங்க இங்கே தோழி ஆடுவேன் ஆடுவேன் சைடு கதாநாயகாரு அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் வந்து சம்யுதா நான் வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் போலூர் என்னோடய ஊர் போலூரில் என்ற கிராமம் என்னுடைய ஊர் வந்துட்டு நான் வந்து ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன் நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு கலெக்ஷன் இருந்தேன் இப்போ தான் ஒரு ரெண்டு மாதம் ஆகுது நாகரத்துக்கு ஜாயின் பண்ணி ஃபேமிலியில் எல்லா வீட்டில் இருக்கிறாங்க அண்ணா இருக்கிறான் அப்பா இருக்கிறாரு அண்ணி இருக்கிறாங்க நான் இருக்கிறேன் நான் ஃபேமிலியோடு இருக்கேன் ஜெயலட்சுமி குழந்தைக்கு இது எப்படி இருக்கும் உனக்கு நல்லா இருக்கும் எனக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்குது அந்த கம்பெனி எந்த ஒரு குறையும் இல்லை ஜாலியாக இருக்கிறேன் எல்லாரையும் பிடிச்சி போயிடுச்சு எந்த ஒரு குறையும் எந்த ஒரு குறையும் இல்லை நல்லா ஜாலியாக இருக்கிறேன் நீ இருக்கிற வரைக்கும் என்னடி கவலை போனா சொல்லுடி எனக்கு வந்துட்டு சின்ன பிள்ளையிலேருந்தே இன்ட்ரெஸ்ட்டு நாடகத்து மேலே ரொம்ப ஆர்வம் இருந்தாலும் என்னுடைய சூழ்நிலை நான் போயிட்டு சேஞ்ச் ஆகிட்டேன் அதுக்கப்புறம் வரணும்னு வரணும்னு பார்த்தேன் ஒரு தான் ஒரு சமயம் கிடச்சிருக்கு ஜெயலட்சுமியில இதுக்கு முன்னாடி சிவஸ்டி கம்பெனியில் இருந்த ஃபெஷலுக்கு போயிருந்தேன் ஒரு ரெண்டு மாதம் ஆடிட்டு இருந்தேன் இப்போ ஜெயலட்சுமி வந்திருக்கேன் நான் வந்து என்னுடைய பதினெட்டு வயசில் எல்லாம் வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன் வீட்டில் யார் வீட்டில் ஃபஸ்ட்டு எப்படி சொல்லுறது ஒரு திருநங்கையாக சேஞ்ச் ஆகிறோம்னா யார் வீட்லையும் ஒத்துக்க மாட்டாங்க பேசி கொண்டு எப்படியோ சமாதானம் படுத்திட்டேன் இப்போ ரெண்டு வருஷமாக வீட்டோடு தான் இருக்கிறேன் எங்கேயும் வெளியே போகிறதில்ல இல்லை ஃபேமிலியோட வீட்டுல நல்லா பாத்துக்கிறாங்க இப்ப எந்த பிரச்சனையும் ஊர் உள்ள போனவே நல்ல மரியாதை தான் வந்து சாப்பிடுமா எல்லாரும் வீட்லயும் என் வீட்ல இல்ல சொந்தக்காரக்கார் எல்லாருமே படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லா சேஞ்ச் ஆகும்னு ஆசைப்பட்டேன் சேஞ்ச் ஆயிட்டேன் இப்ப நாடகத்துறைக்கு வந்திருக்கறேன் நான் இங்கயா இங்க தோழி ஆடுவேன் ஆடுவேன் சைடு கதாநாயக அசிங்க படுத்து மாதிரி பேசியிருக்கிறாங்க அந்த மாதிரி ரொம்ப உனக்கு எல்லாம் வீட்டுல வேலை இல்லையா எதனா வேலை செஞ்சு பழச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டு இருக்கிறாங்க நான் சொல்லு சொல்லுவேன் நீங்க எதனா வேலை எதுனா எதனா கம்பெனில கொடுக்குறீங்களா இல்ல ஹோட்டலோ ஏதோ ஒரு பாத்திரங்க வேலை கூட கொடுங்க நான் சைலன் சொல்லுவேன் அப்ப அது அவங்க சைலண்டா போயிடுவாங்கண்ணா அதுதான் மறக்க முடியாதுன்னா அதுதான் அந்த அளவுக்கு எல்லாம் யாரும் எதுவும் சொன்னது இல்லை சைலண்டா போவேன் டீசென்டா போயிட்டு டீசென்டா வந்துடுவேன் எங்க போனாலும் நாகத்துல எனக்கு யாரும் எதுவும் சொன்னது